கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் வேணும் உன் சுகத்துக்காக, இப்ப ஒருத்தி வந்துட்ட பிறகு அவ சுகத்தை கொடுக்க போறான்றதுக்காக நான் வேண்டாவா? எனக்கு வந்தா தனிகள் வேணும். என் வாழ்க்கையில நான் எப்படி என் புருஷனோட எந்த அளவுக்கு கஷ்டப்படணும் அந்த மாதிரி தனிகளும் கஷ்டப்படணும்.
சொல்லுங்க, உங்க பேர்?
கிருஷ்ணன் மேடம்.
சொல்லுங்க கிருஷ்ணன்.
எங்க மனைவி வந்து இன்னொருத்தரோட தொடர்பு இருக்கு மேடம்.
முத போனிய கள்ளக்காதலா?
எனக்கு கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
எத்தனை வருஷமா உங்களுக்கு தொடர்பு இருக்கு?
ஏழு வருஷமா இருந்திருக்கு.
அப்போ உங்களோட வாழ்ந்ததை விட ஜாஸ்தி அவரோட இருந்திருக்காங்க. இப்ப என்ன வேணும் உங்களுக்கு?
இப்போ அவங்க வந்து ஒழுங்கா திருந்தி இதோட விட்டுட்டு என்னோட ஒழுங்கா பார்த்து.
ஏழு வருஷமா எதுவும் பண்ணாம இப்போ வந்திருக்கீங்க?
இவ்வளோ எனக்கு சரியா தெரியாது மேடம். எந்த
வெளிநாட்டுக்காரன பூரா தெரிஞ்சதுக்கு வீட்டுக்கு அடிக்கடி வந்து வரணும் தெரியாம அடுத்தவன் ஜானியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஒரு வருஷமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இப்பதான் ஓசூர் ட்ரெயின்ல ஓடுறாங்க. ஓடி போய் பிடிப்போம்.
இவங்க ஒரு முறை என்கிட்ட காசு வாங்கி போகிறதுக்காக இங்கே வந்தாங்க மேடம். அப்போ பஸ்ஸில் போக சொல்ல இவங்க அதே ஊருக்கு வர சொல்ல இவங்க தொடர்பாக இருக்கு மேடம். பக்கத்து ஊருக்கு.
கல்யாணம் ஆச்சுன்னா கம்முன்னு இருக்கலாம், இல்ல கையா போடலாம்ல.
கல்யாணம் ஆயிடுச்சு.
பரவாயில்ல, வசதிக்கு இல்லாட்டினாலும் அசதிக்கு போட்டுக்கலாம்ல.
அவர் யாருப்பா? அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் கொத்தனார் வேலை செய்யறாரு மேடம்.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு.
சமயத்தில் ஃபோன் பண்ணாமல் நான் அப்போ வேலை செஞ்சுட்டு சரி நான் திடீர்னு போய் நிற்கலான்னு சொல்லிட்டு ஒரு வர சொல்ல பார்த்தா வீட்டில் வந்து ரெண்டு பேர் இருந்திருக்காங்க.
இருக்காங்க.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
வேலை செஞ்சுட்டு வந்தோம் மேடம். வர சொல்ல பார்த்தா வீட்டில் வந்து ரெண்டு பேர் இருந்திருக்காங்க.
இருக்காங்க.
உன் புருஷன் ஒரு நாள்ல இல்ல சில நாள்ல உன்கிட்ட ஒரு நல்ல கணவனா நடக்க முடியாம போயிருக்கலாம். அதுக்காக அந்த கேப்ல அந்த கேப்ல
உங்களுக்கு எப்படி பழக்கம் உங்க கூட வேலை செய்யறவங்களோட?
மே மேஸ்திரி வேலை செய்து வராங்களா? அப்போ பழக்கம்.
சிட்டாளா அவங்க?
ஆமாங்க.
ஆமா, உனக்கு எந்த ஊரு? எதுக்காக நீ சித்தாள் வேலைக்கு வந்த? உன் வாழ்க்கை வரலாறு தான் என்ன?
உங்க பழக்கம் எப்படி ரெண்டு பேருக்கும்?
எப்படி சொல்றது?
எப்படி சொல்றதுன்னா?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதுல சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா. சொல்லு.
வேலைக்கு வரும்போது பழகுறாங்க. அப்படி
பழக்கம்னா என்ன மாதிரி பழக்கம்?
தெரியல மேடம்.
தெரியலையா?
எந்த மாதிரினா எப்படி சொல்றது?
அண்ணியா, அக்காவா, தங்கச்சியா?
எதுவுமே இல்லை.
சொல்லாதீங்க, வாயில் அடிங்க, வாயில் அடிங்க.
பழக்கமாயிடுச்சு. அப்படியே
பழக்கம் ஆயிடுச்சுன்னா
ஃபோனில் மட்டும் பேசுவாங்க. எப்போனா ஒரு தடவை கூப்பிடுவாங்க, போயிட்டு வருவாங்களா.
அவர் ஊருக்கு தான் போயிருக்காரு. யாராவது வெளியே பாத்து போறாங்க. உள்ள
ஆமா, அவங்க அவங்களோட தொடர்பே இல்லையா உங்களுக்கு?
இல்லை, கூப்பிடுவாங்க, போயிட்டு வருவாங்க.
கூப்பிடுவாங்க, போவீங்களா?
அவ கூப்பிட்டதுனால தான் நீ போனல.
சோ அவ கூப்பிடலன்னா போயிருக்க மாட்டேன். அவ கூப்பிட்டதுனால தான் நீ போன. அவ கூப்பிடலன்னா போயிருக்க மாட்டேன்.
எல்லாம் மிரட்டுறாங்க மேடம்.
யாரு?
அவங்க.
அவங்க உங்களை மிரட்டுறாங்களா? போலன்னா என்ன மிரட்டுறாங்க?
வரலன்னா
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
உங்க மனைவியை நீங்க கேக்குறது இல்லையா?
அதான் மேடம், கேட்டாக்கா நான் இப்படி தான் பண்ணுவேன்றாங்க மேடம்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
உங்களுக்கு தைரியமா அப்படிதான் இருப்பேன்னு சொல்றாங்க, நீங்க சும்மா இருக்கீங்களா அதை பார்த்துட்டு?
அதுதான் சொல்கிறாங்க, எங்கே போய் வேணாலும் பண்ணி முடியும் பண்ணிங்கன்னு சொல்கிறேன். எனக்கு எந்த அத்தாட்சியும் இல்லை மேடம்.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
நான் ஊருக்கு போவேன், ஊருக்கு போகணும்னு ஊருக்கு போயிட்டு எங்கள் வீடு அங்கே இருக்குது மேடம். அங்கே தனியாக வீடு இருக்கிறதுனால பூட்டு திறந்து இவங்க போயிட்டு அங்கே படுத்துட்டு படுத்துட்டு போய் வெளியே ஆளுக்கு தெரியாமல் வந்துடுறாங்க மேடம். வந்து இவங்க போயிட்டு அங்கே படுத்துட்டு படுத்துட்டு போய் வெளியே ஆளுக்கு தெரியாமல் வந்துடுறாங்க மேடம். அது நாலஞ்சு பேர் எங்கள் அப்பா அம்மா பார்த்துட்டு பார்த்துட்டு என்கிட்ட சொல்கிறாங்க மேடம்.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல.
வேலை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயம் அது.
கல்யாணம் பண்ண போறீங்களா? எப்ப கல்யாணம்?
ஆவணி மாதம்.
நீங்க கல்யாணம் பண்ண போறீங்கன்னு அந்த பொண்ணுக்கு தெரியுமா? என்ன சொல்றா?
தெரியாதுங்க மேடம், இதெல்லாம் தெரியாதுங்க.
அதை பத்தி இன்னும் பேசல.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
தலை குனிஞ்சு உட்கார்ற மாதிரி வேலை ஏன் பண்றீங்க? வாழ்ந்தா தலை நிமிர்ந்து வாழணும், இல்லைன்னா வேஸ்ட்.
அக்கா பொண்ணு வருது.
வாங்கம்மா, வணக்கம், உட்காருங்க. என்னம்மா பேர் உங்களுக்கு?
சுமதி மேடம்.
சிரிடா சிரி.
பசங்க இருக்கா?
இருக்காங்க.
இது யாரும்மா?
எங்க வீட்டுக்காரர்.
அது
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
நல்ல சத்தமா பேசுங்க.
தப்பான வழியில அவங்க கிட்ட பேசிட்டு இருந்ததுனால பிரச்சனை மேடம்.
ஏன் தப்பான வழியில பேசிட்டு இருந்தீங்க?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
போய் இவங்க வந்து மலையனூருக்கு போகணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்தாங்க. அதே நான் இருந்த பஸ்லயே அவங்களும் ஏறினாங்க. பஸ்ஸில் பார்த்து பேசி பழக்கமானது.
எதுக்கு
ஏன் தயங்குறீங்க? வாங்க.
வேண்டாம், பஸ்ஸுக்குள்ள ஒரே கூட்டமா இருக்கு, தனியா வச்சுக்கிறேன்.
பஸ்ல பஸ்ல போறது உங்களோட நீங்க ஏன் பார்த்து பேசுறீங்க?
நான் எதுவும் பார்த்து பேசல மேடம், அவங்களே பார்த்தாங்க, அவங்களே வந்து என் பக்கத்துல உட்காந்தாங்க, அவங்களே பேசுனாங்க.
உட்காரலாமா?
இது பொம்பளை சீட்டு.
பொம்பளை சீட்டு ஆம்பளை சீட்டோ யார் உட்கார்ந்தாலும் சீட்டு ஒண்ணும் சொல்லாது. உன் சீட்டை கொஞ்சம் தள்ளி வை.
இன்னொருத்த இன்னொரு ஆம்பளை வந்து பக்கத்துல உட்கார்ந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா?
சும்மா இருக்க முடியும்.
ஏன் ஏன் சும்மா இருந்தீங்க? ஏன் இடம் கொடுத்தீங்க?
நான் இடம் எதுவும் கொடுக்கல மேடம். அவங்க வந்து உட்காந்து என் ஃபோன் நம்பர் கேட்டாங்க, பேசுனாங்க.
ஃபோன் நம்பர் கேட்டா கொடுத்துருவீங்களா?
தெரியாத ஒருத்தர் கேட்டா எப்படி madam?
Definitely. What nonsense you are talking?
ம்,
அதான் மேடம் தப்பாயிடுச்சு இப்போ. அதனாலதான் இந்த அளவுக்கு வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
என்னம்மா பண்றீங்க?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
அப்புறம் அப்புறம் எப்படி பஸ்ல ஒழுக்கமா வளர்த்திருந்தா பக்கத்துல வந்து உட்கார்ந்து
ஒழுக்கமா காரணம் எங்க வீட்டுக்காரர், எங்க மாமியார், மாமனார் தான் மேடம்.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
அவரு தான் மேடம் ஃபோன் நம்பர் கொடுத்து இந்த மாதிரி பேசி எங்க வீட்டுக்கு வந்து பழகிட்டு போயிட்டாரு.
ஏமா அவளை இவன் லவ் பண்ணானா? என்னடா டேஸ்ட் உனக்கு?
ஏன் இப்படி பண்றேன்னா எனக்கு சொல்லாம கொள்ளாமலே அவர் மேரேஜ் பண்றாரு மேடம். இப்ப ஏழு வருஷமா என்கிட்ட பழகிட்டு இருந்து அதெல்லாம் என்ன?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
புருஷனை வச்சுட்டு நீ ஏன் இப்படி இன்னொருத்தரோட பழகுற?
புருஷனை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணனா அவர் வந்தார் மேடம். அப்பெல்லாம் நான் வேண்டாம்னு சொன்னா கூட அவர் எங்க வீட்டுக்கு வருவாரு. மாமியார் வீட்டாண்ட எல்லாருக்குமே தெரியும்.
அவர் இன்னொரு பொண்டாட்டி வச்சிருக்காரா?
அவரு அதுக்கு முன்னாடி இன்னொரு பொண்டாட்டி வச்சிருந்தாரு.
எதுக்கு முன்னாடி?
ஆனா பொண்டாட்டி வச்சுட்டு வாழ்க்கை செய்ய தெரியல அவருக்கு.
இப்ப நீ என்ன பண்ண போற? ரெண்டு பேர் கூட குடும்பம் நடத்த போறியா?
எனக்கு ரெண்டு பேர் கூட இல்ல மேடம், எனக்கு அவர் வேணும்.
பேசாம ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க சார். ஆக வேண்டிய வேலையை நாங்க பாத்துக்கிறோம்.
சான்ஸ் இல்லை மேம்.
சான்ஸ் இல்லைன்னா அது நான் விட முடியாது.
இப்படி பண்ண எப்படி மேம்?
சான்ஸ் இல்லைன்னா விட முடியாது. அன்னைக்கு
காதலா இருந்தா கல்யாணம் பண்ணி வைக்கலாம், ஆனா இது கள்ளக்காதலாச்சே.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நான் செஞ்சுக்கிறேன், என் வீட்டுல கூட கூட்டின்னு போய் நான் வச்சுக்கிறேன்னு சொன்னேன்ல. உன் வீட்டுக்கு கூட்டின்னு போயிருக்கேன், உங்க அக்கா வீட்டுக்கு கூட்டின்னு போயிருக்கேன், இருக்கிற ரூமுக்கு கூட என்ன கூட்டின்னு போயிருக்கேன்.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
நீங்களும் வேண்டாம் சொல்லுங்க, நீங்களும் வேண்டாம்னு சொல்லுங்க சொல்லுவோம்.
சரி, அப்படி சொல்லிட்டு போட்டோம். அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
வேற யாராவது கிடைக்கும்ல?
நக்கல்யா அவனுக்கு.
வேற யாராவது இல்ல, நான் ஒண்டியா கூட வாழ்ந்து காமிக்கிறேன்.
அதை சொல்லிட்டாங்க மேடம். அதான் என்கிட்ட வீட்டுல சொல்லிட்டாங்க.
நான் அதை கூட சொல்லிட்டேனே.
நீங்க ரெண்டு பேரும் எல்லாம் நான் வேற ஒருத்தர் வீட்டுல வந்து கூட வச்சு நான்
அப்படி எல்லாம் நான் சொல்லல மேடம்.
சாரி சாரி.
என்னால தனியா வாழ்ந்து காட்ட முடியும். எனக்கு வந்தா தனிவேல் வேணும். என் வாழ்க்கையில நான் எப்படி என் புருஷன் கூட எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டனோ அந்த மாதிரி தனிவேலும் கஷ்டப்படணும்.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நான் வேணும் உன் சுகத்துக்காக. இப்ப ஒருத்தி வந்துட்ட பிறகு அவ சுகத்தை கொடுக்க போறான்றதுக்காக நான் வேண்டாவா?
எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ,
உங்களுக்கு எது என்ன இவ்வளவு கோவம்னா விளையாடுறதெல்லாம் விளையாடிட்டு அப்புறம் தூக்கி போட்டுட்டு அவர் பாட்டுல அவர் வாழ்க்கைய பாக்குறாரு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இவ யோசிச்சிருக்கணும், நம்ம இப்படி ஒரு சின்ன பையன்கிட்ட போய் பழக்கம் வச்சுக்கிறோமே.
சின்ன பையன் நான் பழக்க வச்சுக்கல மேடம், அவருதான் மேடம் என் வீட்டை தேடி வந்தாரு.
யாராவது வெளிய பாத்து போறாங்க உள்ள
ஆமா.
மன்னிப்பு கேளு ரெண்டு பேர்ட்டையும் கிளம்பு.
மன்னிச்சுங்க ரெண்டு பேருமே மன்னிச்சுங்க. வரேன்.
இத பாருமா, விட்டா போறோம்னு போயிட்டான் அவன். நீ விட்டுடு, பசங்களுக்காகவாது வாழ பாருங்க.
நன்றி, வணக்கம்.